மருத்துவ கலந்தாய்வினுடைய ஃபர்ஸ்ட் ரவுண்ட் என்பது நிறைவடைந்து செகண்ட் ரவுண்டு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வருஷம் செகண்ட் ரவுண்ட்ல அதிக எண்ணிக்கையில புதிய மருத்துவ இடங்கள் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால செகண்ட் ரவுண்டினுடைய அந்த சாய்ஸ் ஃபில்லிங் மற்றும் சாய்ஸ் லாக்கிங் செய்வதற்கான டேட் என்பது நீட்டிக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப மாணவர்கள் 16/9/2024 இரவு 12 மணி வரை சாய்ஸ் ஃபில்லிங் செய்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது தரப்பட்டிருக்கின்றது. இந்த வருஷம் செகண்ட் ரவுண்ட்ல அதிகப்படியான காலி இடங்கள் அப்படிங்கிறது மாணவர்களுக்காக இருக்கின்றது. செகண்ட் ரவுண்ட்ல MBBS மற்றும் BDS இந்த படிப்புகளுக்காக இருக்கக்கூடிய காலி இடங்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படிங்கிறத பத்தியும், புதியதாக சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய மருத்துவ இடங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படிங்கிறதையும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 37 அரசு மருத்துவக் கல்லூரிகள்ல செகண்ட் ரவுண்ட்ல இருக்கக்கூடிய காலி இடங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படிங்கிறத பத்தியும், ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியிலும் எவ்வளவு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடம் கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்டகரி வாரியாக நம்ம பார்க்க இருக்கின்றோம். எனவே மாணவர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கம்ப்ளீட்டா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இந்த செகண்ட் ரவுண்ட்ல இருக்கக்கூடிய காலி இடங்களுடைய எண்ணிக்கை என்னென்னு பாத்தீங்கன்னா, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி, எய்ம்ஸ், ஜிப்மர் இந்த கல்லூரியினுடைய ஓபன் சீட் கோட்டா மற்றும் ஆல் இந்தியா கோட்டா, ESI கல்லூரியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி இடங்கள் என ஒட்டுமொத்தமாக 6130 MBBS இடங்கள் அப்படிங்கிறது செகண்ட் ரவுண்ட்ல இருக்கின்றது. இதனோடு சேர்த்து 550 BDS இடங்களும் புதியதாக 225 மருத்துவ இடங்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதிக எண்ணிக்கையிலான இடங்கள் அப்படிங்கிறது மாணவர்களுக்காக செகண்ட் ரவுண்ட்ல இருக்கின்றது. எனவே மாணவர்களே, அதிகப்படியான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரவுண்ட் 2ல உங்களுக்காக இருக்கின்றது. விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
தமிழ்நாட்டில் MBBS மற்றும் BDS மருத்துவ இடங்களுக்கான கலந்தாய்வு கடந்த 21ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் முதல் சுற்று கலந்தாய்வு முடிவடைந்துள்ள நிலையில் அகில இந்திய ஒதுக்கீட்டில் 4இல் 3 இடங்கள் காலியாக உள்ளன. 37 அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அகில இந்திய ஒதுக்கீட்டில் மொத்தம் 771 இடங்கள் உள்ளன. இதில் 597 இடங்கள் காலியாக உள்ளன. சென்னை, மதுரை, கோவை அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பெரும்பாலான இடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. முதல் சுற்றில் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்த 174 மாணவர்களில் 38 பேர் மட்டுமே மருத்துவ இடங்களை தக்க வைத்துள்ளனர்.
அதிகப்படியான காலி இடங்கள் ஏற்பட்டதன் காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஃப்ரீ எக்ஸிட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கக்கூடிய காரணத்தினால ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஆல் இண்டியா கோட்டால இடம் கிடைத்த அதிகப்படியான மாணவர்கள் ஆல் இண்டியா இடங்களை தேர்வு செய்யாமல் ஸ்டேட் கலந்தாய்வுகளை கலந்து கொண்டு இடங்களை தேர்வு செய்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினாலதான் 97 காலி இடங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கின்றது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நிறைவடைந்து செகண்ட் ரவுண்டுடைய வேகன்சி லிஸ்ட் அப்படிங்கிறது வெளிவந்திருக்கின்றது. அந்த வேகன்சி லிஸ்ட்ல ஒவ்வொரு கல்லூரி வாரியாக எவ்வளவு காலி இடங்கள் ஏற்பட்டிருக்கின்றது, அந்த கல்லூரிகள்ல லாஸ்ட் இயர் எவ்வளவு ரேங்க் வரை பெற்றிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கேட்டகிரி வாரியாக இடம் கிடைத்திருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் நம்ம அடுத்து நம்ம பார்க்க போறோம். இந்த வரிசையில முதலாவதாக பார்க்கக்கூடிய ஒரு கல்லூரி செங்கல்பட்டு மெடிக்கல் கல்லூரி. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல 15 இடங்கள் இருந்த சூழல்ல அலாட்மெண்ட் ஆர்டரை பெற்ற எந்த ஒரு மாணவரும் இந்த கல்லூரியில சென்று சேராத ஒரு காரணத்தினால தற்போது 15 இடங்கள் அப்படிங்கிறது காலியாக இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகிரியில 14,684 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கும் ஓபிசி கேட்டகரியில 15,210 ரேங்க் வரையிலும், இவிஎஸ்ல 23,373 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில 81,270 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில 1,43,597 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. கோவை மெடிக்கல் கல்லூரியில பொறுத்தவரையிலும் 6 மாணவர்கள் மட்டும்தான் தற்போது சேர்ந்திருக்கின்றார்கள். செகண்ட் ரவுண்ட்ல 24 இடங்கள் அப்படிங்கிறது காலியாக இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில 10,931 ரேங்க் வரையிலும், ஓபிசி கேட்டகரியில 23,641 ரேங்க் வரையிலும், இவிஎஸ்ல 24,945 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில 78,653 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில 1,59,806 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. சென்னை இஎஸ்ஐ கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 22 இடங்கள் காலியாக இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில லாஸ்ட் இயர் 14,323, ஓபிசி கேட்டகரியில 17,040, இவிஎஸ்ல 23,651, எஸ்சி கேட்டகரியில 1,26,347, எஸ்டி கேட்டகரியில 1,26,252 க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. அரியலூர் மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 16 இடங்கள் காலியாக இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில க்ளோசிங் ரேங்க் அப்படிங்கிறது 21,458, ஓபிசியில் 21,619, இவிஎஸ்ல 23,137, எஸ்சி கேட்டகரியில 1,28,550, எஸ்டி கேட்டகரியில 1,56,335 க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 21 இடங்கள் காலியாக இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில க்ளோசிங் ரேங்க் அப்படிங்கிறது 19,981, ஓபிசியில் 20,544, இவிஎஸ்ல 25,005, எஸ்சி கேட்டகரியில 1,22,232, எஸ்டி கேட்டகரியில 1,53,464 க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 16 இடங்கள் காலியாக இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில 21,251, ஓபிசி கேட்டகரியில 21,835, இவிஎஸ்ல 24,413, 1,22,449 எஸ்சி கேட்டகரியிலையும், எஸ்டி கேட்டகரியில 1,58,064 க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 16 இடங்கள் காலியாக இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில லாஸ்ட் இயர் 19,731 க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. ஓபிசி கேட்டகரியில 20,764, இவிஎஸ்ல 24,644, எஸ்சி கேட்டகரியில 1,19,330, எஸ்டி கேட்டகரியில் 1,49,006 க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 16 காலி இடங்கள் அப்படிங்கிறது இருக்கின்றது. இந்த கல்லூரியில லாஸ்ட் இயர் 23,674 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம். அடுத்தடுத்த கேட்டகரியில எவ்வளவு ரேங்க் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓபிசியில் 23,211, இவிஎஸ்ல 24,472, எஸ்சி கேட்டகரியில் 1,22,977, எஸ்டி கேட்டகரியில் 1,44,782 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில தற்போது 11 காலி இடங்கள் அப்படிங்கிறது இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில 20,624 என்பது க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. ஓபிசி கேட்டகரியில 20,645, இவிஎஸ்ல 24,172, எஸ்சி கேட்டகரியில 1,28,611, எஸ்டி கேட்டகரியில 1,58,156 க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. நீலகிரி அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 17 இடங்கள் காலியாக இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில் 23,670 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. ஓபிசியில் 22,872, இவிஎஸ்ல 23,345, எஸ்சி கேட்டகரியில் 1,28,892, எஸ்டி கேட்டகரியில் 1,50,464 க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரை தற்போது 12 இடங்கள் காலியாக இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில் 12,910 ரேங்க் வரையிலும், ஓபிசி கேட்டகரியில் 23,667 ரேங்க் வரையிலும், இவிஎஸ்ல 20,338 ரேங்க் வரையிலும், எஸ்சியில் 1,25,637 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,13,653 ரேங்க் வரையிலும் மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 15 இடங்கள்ல தற்போது 10 இடங்கள் காலியாக இருக்கின்றது. லாஸ்ட் இயர் 23,146 ரேங்க் வரை பெற்ற ஜெனரல் கேட்டகரி மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. ஓபிசியில் 21,267 ரேங்க் வரையிலும், இவிஎஸ்ல 23,753 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,23,045 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,59,548 ரேங்க் வரையும் பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 12 இடங்கள் காலியாக இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில் லாஸ்ட் இயர் 23,655 ரேங்க் வரையிலும், ஓபிசி கேட்டகரியில் 23,079 ரேங்க் வரையிலும், இவிஎஸ் கேட்டகரியில் 24,309 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,18,123 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,30,040 ரேங்க் வரையிலும் மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 15 இடங்களும் காலியாக இருக்கின்றது. இந்த கல்லூரியில் லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில் 23,668 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கும், ஓபிசி கேட்டகரியில் 23,122 ரேங்க் வரையிலும், இவிஎஸ்ல 24,994 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,21,798 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரி 1,30,586 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 12 இடங்கள் தற்போது காலியாக இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில் லாஸ்ட் இயர் 19,827 ரேங்க் வரையிலும், ஓபிசி கேட்டகரியில் 20,477 ரேங்க் வரையிலும், இவிஎஸ் கேட்டகரியில் 24,621 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,23,215 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,59,437 ரேங்க் வரையிலும் இடம் கிடைத்திருக்கின்றது. தருமபுரி மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 13 காலி இடங்கள் இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில் லாஸ்ட் இயர் 16,016 ரேங்க் வரையிலும், ஓபிசி கேட்டகரியில் 16,233 ரேங்க் வரையிலும், இவிஎஸ் கேட்டகரியில் 22,543 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,21,211 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,49,587 ரேங்க் வரையிலும் மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. கீழ்ப்பாக்கு அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 20 இடங்கள் தற்போது காலியாக இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில் லாஸ்ட் இயர் 10,685 ரேங்க் வரையிலும், ஓபிசி கேட்டகரியில் 12,945 ரேங்க் வரையிலும், இவிஎஸ்ல 21,044 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,24,507 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,07,416 ரேங்க் வரையிலும் பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. இஎஸ்ஐ கோயம்புத்தூர் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 15 இடங்களும் காலியாக இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில் 23,632 ரேங்க் வரையிலும், ஓபிசி கேட்டகரியில் 14,182 ரேங்க் வரையிலும், இவிஎஸ் கேட்டகரியில் 24,801 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,28,525 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,44,853 ரேங்க் வரையிலும் மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 17 காலி இடங்கள் தற்போது இருக்கின்றது.
க்ளோசிங் ரேங்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் 17,210, ஓபிசி கேட்டகரியில் 17,802, இவிஎஸ்ல 24,200, எஸ்சி கேட்டகரியில் 1,22,316, எஸ்டி கேட்டகரியில் 1,69,009 க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரை தற்போது 32 இடங்கள் இருக்கின்றது. ஜென்ரல் கேட்டகரியில் லாஸ்ட் இயர் 11,969 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. ஓபிசி கேட்டகரியில் 14,968, இவிஎஸ்ல 23,725, எஸ்சி கேட்டகரியில் 1,11,964, எஸ்டி கேட்டகரி 1,49,856 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. மோகன் குமாரமங்கலம் சேலம் அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 7 காலி இடங்கள் மட்டும்தான் இருக்கின்றது. இந்த கல்லூரியில் லாஸ்ட் இயர் 13,191 ரேங்க் வரை பெற்ற ஜென்ரல் கேட்டகரி மாணவருக்கு இடம் கிடைத்தது. ஓபிசி கேட்டகரியில் 13,671 ரேங்க் வரையிலும், இவிஎஸ்ல 21,183 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,28,203 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,51,326 ரேங்க் வரையிலும் இடம் கிடைத்திருக்கின்றது. புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரை 15 இடங்கள் அப்படிங்கிறது காலியாக இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில் 18,666 ரேங்க் வரையிலும், ஓபிசி கேட்டகரியில் 19,481 ரேங்க் வரையிலும், இவிஎஸ் கேட்டகரியில் 24,571 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,22,767 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,59,625 ரேங்க் வரையிலும் இடம் கிடைத்திருக்கிறது. சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 11 காலி இடங்கள் அப்படிங்கிறது இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில் 18,079 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. ஓபிசி கேட்டகரியில் 20,455, இவிஎஸ் கேட்டகரியில் 24,371, எஸ்சி கேட்டகரியில் 1,23,076 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,68,853 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. வெள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரை தற்போது 13 காலி இடங்கள் இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில் லாஸ்ட் இயர் 22,609 ரேங்க் வரையிலும், ஓபிசி கேட்டகரியில் 22,877 ரேங்க் வரையிலும், இவிஎஸ்ல 24,441 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,28,322 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,41,662 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்தது. திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 14 காலி இடங்கள் அப்படிங்கிறது இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில் 18,053 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கும், இவிஎஸ்ல ஓபிசி கேட்டகரியில 19,937 ரேங்க் வரையிலும், இவிஎஸ்ல 24,249 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,22,247 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,59,515 ரேங்க் வரையிலும் மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி பொறுத்தவரையிலும் தற்போது 14 காலி இடங்கள் அப்படிங்கிறது இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில லாஸ்ட் இயர் 17,498 ரேங்க் வரையிலும், ஓபிசி கேட்டகரியில 18,306 ரேங்க் வரையிலும், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனை பொறுத்தவரையிலும் 23,901 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில 1,21,757 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில 1,55,114 ரேங்க் வரையிலும் மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. ஐஆர்டி பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 13 காலி இடங்கள் தற்போது இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில் 16,118 ரேங்க் வரையிலும், ஓபிசி கேட்டகரியில் 17,184 ரேங்க் வரையிலும், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனை பொறுத்தவரையிலும் 22,490 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,18,043 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,44,964 ரேங்க் வரையிலும் பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. கேஏபி விஸ்வநாதன் மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 18 இடங்கள் தற்போது இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில 22,826 என்பது க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. ஓபிசி கேட்டகரியில 15,032, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ல 23,512, எஸ்சி கேட்டகரியில 1,28,597, எஸ்டி கேட்டகரியில 1,66,464 க்ளோசிங் ரேங்காக இருக்கின்றது. கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 17 காலி இடங்கள் இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில 13,410 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கும், ஓபிசி கேட்டகரியில 15,486 ரேங்க் வரையிலும், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ல 24,155 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில 1,20,046 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில 1,57,206 ரேங்க் வரையிலும் மாணவருக்கு இடம் கிடைத்தது. மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 4 காலி இடங்கள் மட்டும்தான் இருக்கின்றது. லாஸ்ட் இயர் இந்த கல்லூரியில ஜெனரல் கேட்டகரியில 1585 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கும், ஓபிசி கேட்டகரியில 1247 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கும், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ல 5158 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில 9393 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில 1,29,968 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. மதுரை மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 27 காலி இடங்கள் இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில 22,377 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கும், ஓபிசி கேட்டகரியில 23,672 ரேங்க் வரையிலும், இவிஎஸ்ல 19,681 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில 1,26,199 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில 1,61,606 ரேங்க் வரையிலும் மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. ராஜா முத்தையா மெடிக்கல் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 18 காலி இடங்கள் அப்படிங்கிறது இருக்கின்றது. இந்த கல்லூரியில ஜெனரல் கேட்டகரியை பொறுத்தவரை லாஸ்ட் இயர் 19,249 ரேங்குக்கும், ஓபிசி கேட்டகரியில 20,839 ரேங்குக்கும், இவிஎஸ் கேட்டகரியில 24,287 ரேங்குக்கும், எஸ்சி கேட்டகரியில 1,28,381 ரேங்குக்கும், எஸ்டி கேட்டகரியில 1,54,487 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 30 காலி இடங்கள் அப்படிங்கிறது இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில 8,424 ரேங்க் வரை இடம் கிடைத்திருக்கின்றது. ஓபிசி கேட்டகரியை பொறுத்தவரையிலும் 23,625 ரேங்க் வரையிலும், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனை பொறுத்தவரையிலும் 11,174 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,07,880 ரேங்க் வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,11,948 ரேங்க் வரையிலும் இடம் கிடைத்திருக்கின்றது. தஞ்சாவூர் மெடிக்கல் கல்லூரியில் தற்போது 20 இடங்கள் இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில் லாஸ்ட் இயர் 22,678 ரேங்க் வரை மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. ஓபிசி கேட்டகரியில் 14,851 வரையிலும், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் 22,000 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 96,087 வரையிலும், எஸ்டி கேட்டகரியில் 1,47,640 வரையிலும் மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. தேனி மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் 14 காலி இடங்கள் தற்போது இருக்கின்றது. க்ளோசிங் ரேங்க் அப்படிங்கிறது ஜெனரல் கேட்டகரியில் 15,385ஆகவும், ஓபிசியில் 16,080ஆகவும், இவிஎஸ்ல 24,044ஆகவும், எஸ்சி கேட்டகரியில் 1,28,844ஆகவும், எஸ்டி கேட்டகரியில் 1,36,405ஆகவும் இருக்கின்றது. திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 12 காலி இடங்கள் இருக்கின்றது. ஜெனரல் கேட்டகரியில் 23,652 ரேங்க் வரை லாஸ்ட் இயர் மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. ஓபிசி கேட்டகரியில் 22,681 ரேங்க் வரையிலும், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ல 23,266 ரேங்க் வரையிலும், எஸ்சி கேட்டகரியில் 1,20,975 ரேங்க் வரலும், எஸ்டி கேட்டகரியில் 1,32,312 ரேங்க் வரலும் மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரையிலும் தற்போது 18 காலி இடங்கள் அப்படிங்கிறது இருக்கின்றது. லாஸ்ட் இயர் ஜெனரல் கேட்டகரியில் 16,121 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் கிடைத்திருக்கின்றது. ஓபிசி கேட்டகரியில் 16,695 ரேங்குக்கும், இவிஎஸ்ல 23,742 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கும், எஸ்சி கேட்டகரியில் 1,28,457 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கும், எஸ்டி கேட்டகரியில் 1,66,755 ரேங்க் வரை பெற்ற மாணவருக்கு இடம் அப்படிங்கிறது கிடைத்திருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக செகண்ட் ரவுண்ட்ல இருக்கக்கூடிய காலி இடங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது 597. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிட வேண்டாம். செகண்ட் ரவுண்ட்ல ஆல் இண்டியா கலந்தாய்வுல இடம் கிடைக்கின்ற பொழுது ஆல் இண்டியா கலந்தாய்வின் மூலமாகவே நீங்கள் கல்லூரிகளை தேர்வு செய்கின்ற பொழுது தமிழ்நாட்டைச் சேர்ந்த அதிகப்படியான மாணவர்களுக்கு அந்த மருத்துவராவதற்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த வாய்ப்பை நீங்கள் நிச்சயம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆல் இண்டியா கலந்தாய்வில் கலந்து கொண்டு ஒரு மருத்துவ இடத்தை தேர்வு செய்து மருத்துவர் ஆவதற்குண்டான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.